Welcome to Ponmani Hotel YouTube channel. Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம வெண்டைக்காய் புளி கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். 250 கிராம் வெண்டைக்காய், மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம், நெல்லிக்காய் சைஸுக்கு ஒரு புளி, 2 பச்சை மிளகாய், 4 பல்லு பூண்டு, ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்துருக்கோம். பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச பச்சை மிளகா, 4 பல்லு பூண்டை மட்டும் போட்டுருவோம். பச்சை மிளகா தான் இதுக்கு காரமே, நம்ம மிளகா பொடியெலாம் சேர்க்க போகிறதில்ல. அதனால் பச்சை மிளகா அதிகமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காய்கறிகள் செய்யும் போது நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த பொடி ஐட்டங்களை வந்து கம்மி பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவும் பூண்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டயத்தில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு 10 செகண்ட் நல்லா அப்படியே வதக்கிடலாம். இப்போ 2 தக்காளி எடுத்து வச்சுருந்தோம். 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி வந்து புளி கிரேவி வந்து நல்லா பருப்பு குழம்புக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது தயிர் சாதம், பருப்பு குழம்பு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துருவோம். ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். வெண்டைக்காயை வதக்கும் போது லோ ஃப்ளேமில் தான் வச்சு வதக்கணும், இல்லாட்டி கீழே அடி பிடிக்கும். அதனால் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம வந்து புளியை வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம், அதை கரைச்சி சேர்த்துக்கலாம். அதை கரைச்சி இந்த டயத்தில் சேர்த்துக்கலாம். புளி கரைசலில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து தேவையான மசாலா மஞ்சப்பொடி 1 டீஸ்பூன் சேர்த்தாச்சு. நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா அது ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது தான் அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் அரைச்ச போச மசாலா வந்து சேர்க்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக வரும் இந்த கிரேவிக்கு. 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ இந்த டயத்தில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதித்து வரட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு அது வாட்டில் சிம்மில் வேக வச்சிட்டோம்னா அது வாட்டில் இருக்கும். ஊடல் 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் எடுத்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். கிரேவி ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு அதை வந்து கொஞ்சம் கட்டி ஆக்கிக்கலாம், திக்னஸ் ஆக்கிக்கலாம் கிரேவியை. நீங்கள் இதே அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம வந்து சாதத்திலோட அப்படியே சேர்த்து சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ நல்லா நம்ம வந்து கொதித்து வச்சு இன்னும் திக்னஸ் ஆக்குறோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு பார்த்தீங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ கட்டியாக வந்துருச்சு பாருங்கள். கிரேவி நல்லா தொக்கு போல் இருக்குது பாருங்கள். இது கரெக்டாக இருக்கும். நீங்களும் பிடிச்சிருந்தால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வெண்டைக்காய் புளி கிரேவி. பருப்பு சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.